Hello friends, welcome to my channel Stay with me episode 17. Episode 17 start ஆகும்போதே அங்கே நம்ம ஷூயுவோட அம்மா தான் அங்கே ஷூயு வருவான்னு அவனுக்காக அந்த வீட்டில் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஷூயு ஊபி ரெண்டு பேரும் பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. அதாவது டிஸ்கஸ் பண்ணிட்டு வராங்க படிப்பை பற்றி. அங்கே ஷூயு வந்து அம்மாவை பார்த்துட்டான். அம்மா ஷூயுவை பார்த்துட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணால் ஷூயு பார்த்து கண்டுக்காதபடி அப்படியே ஊபி கிட்ட பார்த்துட்டே இருக்க அம்மாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவன் அவங்க அம்மா நிற்கிறத பற்றி யோசிக்கவே இல்லை. அதை பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. சரி ஓகே ஊபி பார்த்துட்டா அவனுக்கு டென்ஷன் ஆகிடும்னு சொல்லி அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அவன் வேற மறுபடியும் சொல்லியிருப்பான், நீங்கள் இந்த மாதிரி வந்தால் ஊபிக்கு கண்டிப்பாக பிடிக்காது, அதனால வராதிங்கன்னு. அதை யோசிச்சுட்டு கண்ணு முன்னாடி வரக்கூடாதுங்கிறதுக்காக அம்மா டக்குன்னு அந்த பக்கம் போக இங்கே இவங்க ரெண்டு பேரும் டீப்பாக டிஸ்கஷன் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. பட் ஷூயுக்கு தெரியல அம்மா இருக்காங்கன்னு. லைட்டாக திரும்பி அவங்க அந்த வீட்டில் இருக்காங்களாங்கிற மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டான். பட் அம்மாவுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சே பார்த்து கூட ஊபி கிட்ட ஷூயு கிட்ட பேச முடியலன்னு சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் நைட்டு ஷூயு படுத்திருக்கான். ஷூயுக்கு வந்து அந்த மோ கிட்ட இருந்து கால் வருது, ஊபியோட அண்ணன் கிட்ட இருந்து. எதுக்கு இவன் இந்த டைம் கால் பண்றாங்கிற மாதிரி கடுப்பா இருக்குது. சரி நான் அட்டன் பண்ணி சொல்லுன்னு சொல்ல அவன் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிட்டான். அதாவது அந்த கடை வந்து ஊபி வந்து எங்க அப்பாவுக்கு வாங்கி கொடுத்தது அவனுக்கு தெரியும்ல ஆன்ட்டிக்கும். ஸோ அதனால அதை பத்தி கேட்க அப்படியே டென்ஷன் ஆகுது இவனுக்கு. மறுபடியும் உங்க ஃபேமிலி இப்போ கடையெல்லாம் வாங்கிட்டு பெருசா வருவீங்க போல இருக்கு, நம்பவே முடியல. லொகேஷன் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா அந்த கடை அப்படின்னு சொல்லி கேட்க அப்பதான் இவனுக்கே புரியுது அந்த கடை மோவோட கடைன்னு. டென்ஷனா இருக்கு. சரி ஊபியை பார்க்கலான்னு சொல்லி வந்து பார்க்குறான். ஒரு பக்கம் தியா பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்கா. அப்படியே டென்ஷனா இருக்கு அவனுக்கு. சரி ஓகேன்னு கடைக்கு போய் அப்பா கிட்டயாவது உண்மையெல்லாம் சொல்லிடலன்னு சொல்லிட்டு வேகமா அங்கே வரான் போல. வெளியே எடுத்து பார்த்தா அப்பாவும் ஆன்ட்டியும் ரொம்ப பிஸியாக வந்து அந்த கடையை டெக்கரேட் பண்ணுறதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேனர் எல்லாம் ஒட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஷூயிக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறம் இவங்க கிட்ட சொல்லி இவங்களே கஷ்டப்படுத்தணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். என்ன பண்றதுன்னு அவனுக்கே புரியல. அவங்களோட அந்த ஹெல்ப்பையும் ஏற்றுக்க முடியல, பட் இவங்க கிட்ட சொல்லவும் முடியல. என்ன பண்றதுன்னு புரியாம அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் டீப்பா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க அதை பார்க்கும்போது அப்படியே அவனுக்கு கஷ்டமா இருக்கு. இதுக்கு மேல சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அவனும் போயிட்டான். அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தா ஊபி கிட்ட பேசலன்னா ஊபி நல்லா தூங்கிட்டு இருக்கான். அந்த பொம்மை வேற டேபிள் மேல இருக்கு. அந்த பொம்மையை பார்க்கும்போது இன்னும் அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அந்த ஸ்டாச்சு பார்க்கும்போது. அப்புறம் தான் ஏதோ யோசிக்கிறான், இந்த பொம்மையில ஏதோ ஒன்று இருக்கு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு அடுத்த நாள் அம்மாவை மீட் பண்ண போறான். என்ன பார்க்கறதுக்காக இங்க வந்தியா அப்படின்னு சொல்லி அம்மா ஹாப்பியா அப்படியே ஷூயோ பார்த்துட்டே இருக்கா. ஆமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ வா வா என்கிட்ட பேசலாம், நீ இன்னும் சாப்பிடலையா, நான் உனக்கு ஒரு நல்ல செஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், சூப்பராக சமைப்பாரு, வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஷூயோ கூட்டிட்டு அம்மா அப்படியே உள்ள போறாங்க. பட் நம்ம சார் சாப்பிட்றதுக்கெல்லாம் வரல, டீப்பாக டிஸ்கஸ் பண்ண தான் வந்திருக்காரு. சேம் டைம் அடுத்து இங்கே ஆன்ட்டியும் அப்பாவும் கடையில் என்னென்ன ஸ்டாக் இருக்குன்னு எடுத்துட்டு இருக்க அங்கே ஊபியும் தியாவும் வராங்க. இங்கே பார்த்தீங்களா ஊபி அண்ணா எனக்கு டெலிஸ்கோப் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்ல, ஓ நீ ஸ்டார்ஸ் பார்க்க போறியா, ஆமா ஆமா நான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஷூயோ எங்கன்னு ஆன்ட்டி கேட்குறாங்க. அவன் ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சீக்கிரம் போயிட்டானேன்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க இங்க அம்மா நிறைய சாப்பாடு எடுத்து இதெல்லாம் உனக்கு பிடிக்கும் சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஒரு டிஷ்ஷா எடுத்து எடுத்து ஷூயுக்கு வச்சுட்டே இருக்காங்க. பட் ஷூயு சாப்பிட போனா அவனுக்கு டென்ஷனா இருக்கா, அவன் பாட்டுக்கு அமைதியா இருக்கா. அம்மாக்கு தான் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. ஊபியோட அம்மா இறந்து போனதுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க அம்மாக்கு அப்படியே ஒரு மாதிரி ஃபேஸே மாறிடுச்சு.
திரும்ப திரும்ப நான் உன்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன், நான் தான் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டேன்ல, என்ன நீ நம்பவே மாட்டியா அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்குறாங்க. பட் ஷூயுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. இங்கே பாரு, நீ ரொம்ப ஸ்மார்ட்னு எனக்கு தெரியும், பட் யோசிச்சு பாரு, என்னால் என்ன பண்ண முடியும்னு உனக்கு தெரியாதா? என்னோட ஸ்டேட்டஸ் எப்படி இருந்தது அப்போ, என்னால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே இல்லாதனா ஈஸியாக அவங்கள ஏதாவது பண்ண முடியுமா? நான் ஒரு சிங்கர் மட்டும்தான். ஊபியோட அம்மாவோட அந்த பேக்ரவுண்ட் பற்றி உனக்கு தெரியும்ல, அவங்கள எப்படி நான் இவ்வளோ ஈஸியாக விட்டுட்டு அந்த இடத்துக்கு நான் வர முடியும்? நான் எதுவுமே பண்ணலை. அந்த டைம் என் கையில் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. என்னோட லைஃப்பில் ரிஸ்க் எடுக்க நான் விரும்பலை. நான் இவங்க ஃபேமிலிக்குள்ளே வரணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கல. அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி இதெல்லாம் பண்ணுவேன், நீ யோசிச்சு பாரு, உனக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே ஊபி கத்திக்கிட்டே ஷூயு கிட்ட பேசினது ஞாபகம் வருது. என் அம்மாவோட ஹெல்ப்போ அங்கிளோட ஹெல்ப்போ இல்லாமல் இவ்வளோ தூரத்துக்கு என் அப்பானால வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னது. அதெல்லாம் அப்படியே யோசிச்சிட்டே இருக்கான் ஷூயு. அப்புறம் அம்மா இங்கே பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நான் அவங்களோட ஃபேமிலிக்குள்ளே வரணும்னு நினச்சதே இல்லை, எனக்கும் அவருக்கும் இடையில எதுவுமே இருந்ததே இல்லைன்னு சொல்ல, அப்புறம் எதுக்கு ஊபி உங்க மேலே கோவமா இருக்கான், இத்தனை வருஷமா உங்க மேலே அவன் எதுக்கு டென்ஷனாக இருக்கான்னு சொல்ல, நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு இதெல்லாம் தெரியாது, நான் அவரை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும் தான், பட் நான் இதை பற்றி எப்பயுமே யோசிச்சதே இல்லை, அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நான் நினச்சதே கிடையாது, நான் வந்து அவங்க இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டு இங்கே வரல அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கான் ஷோயோ. அடுத்து ஊபியும் தியாவும் உட்காந்து இந்த டெலிஸ்கோப்பை வச்சு ஸ்டார்ஸ் பார்த்துட்டு இருக்கா தியா. இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு ஸ்டார், ஆமாம் நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி ஊபியும் வாங்கி பார்த்துட்டு இருக்கான். உங்கள் அம்மாவை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி தியா கேட்க, அமைதியாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் ஊபி. எதுக்காக கேட்குறேன்னு, ஒன்றும் இல்லை, நான் கேள்விப்பட்டேன் நம்ம இறந்து போனவங்களாம் வந்து ஒரு ஸ்டார் மாதிரி மேலே இருப்பாங்களாம், ஸோ உங்கள் அம்மா எது அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஊபி ஆமான்னு தலையாட்டுறான். நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவை பார்த்துருக்கேன், அதுதான் எங்கள் அம்மான்னு சொல்ல, அந்த அழகா இருக்குல்ல அந்த ஸ்டார் தானே, அப்போ அதுக்கு பக்கத்தில் இந்த பக்கமாக இருக்கிற ஸ்டார் எங்கள் அப்பாவா அப்படின்னு சொல்ல, என்னது உங்கள் அப்பாவா, உங்கள் அப்பா என்ன இறந்தா போயிட்டாரு, எங்கள் அப்பா இறந்து போல, ஆனால் இறந்து போன மாதிரி நம்ம யாரெல்லாம் வேணாம்னு நினைக்கிறோமோ அவங்கள மேலே ஸ்டார் மாதிரி பார்த்துக்கலாம்ல, அதுவும் ரீசன் தானே, என் அப்பா எப்படி இருக்காங்கன்னு தெரில, பட் என்னோட ஊபி பிரதர் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்ல அப்படியே ஹாப்பி ஆயிடுது ஊபிக்கு. அப்படியே தியாவை தூக்கி மடியில் உட்கார வச்சு நெத்தியில ஒரு கிஸ் பண்ணிட்டு, நீ உண்மையாகவே என்னோட லிட்டில் ஏஞ்சல் தெரியுமா, அதனால தான் உன் மேலே எனக்கு இன்னும் அஃபெக்ஷன் அதிகமாக இருக்கு, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஸ்டார் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து ஷூயு வீட்டுக்கு வந்துட்டான். அப்படியே திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். ஊபி அவனை பார்க்குறான். என்னாச்சு உனக்கு, ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, இன்னைக்கு எங்கே போன அப்படின்னு சொல்லி கேட்க, எதுவுமே பேசாம ஷூயு அமைதியா இருக்கான். ஒன்றும் இல்லை, போக்குவாங்க என்ன ஏதோ ஒரு ஒர்க் இருக்குன்னு சொன்னா அதனால நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா, உன் மைண்ட்ல ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்க, என்னன்னு சொல்லுன்னு சொல்ல, கிளாஸ்ல இருக்க எல்லாருமே என் மூஞ்சியை பார்த்தா உருன்னு இருக்கேன்னு சொல்றாங்க, நீ மட்டும் எப்படி நான் ஏதோ யோசிக்கிறேன்னு சொல்ற, ஏன்னா நான் எப்பயுமே உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஊபி சொல்றான். சூயுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா, உன் பேரண்ட்ஸை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும், உனக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க, வேற யாராவது கேட்டால் கண்டிப்பாக நான் அதை பத்தி யோசிக்கவே மாட்டேன், எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது, பட் நீ அப்படி இல்லை, நீ கேட்டால் கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ஊபி அப்படியே பார்த்துட்டே இருக்கான் ஷூயுவை. ஷூயுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு சொன்னது. உன் அம்மாவை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே டென்ஷன் ஆயிடுச்சு ஊபிக்கு. இருந்தாலும் எல்லாத்தையுமே சொல்கிறான். என் அம்மாக்கும் என் அப்பாவுக்கும் ரிலேஷன்ஷிப் நல்லா தான் இருந்தது, ஆனால் என் அம்மா வந்ததுக்கப்புறம் எல்லாமே மாறிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ஷூயு கேட்குறான். ஆமாம், ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கும்போது நான் கேட்டிருக்கேன், என் அம்மா இறந்து போகிறதுக்கு முன்னாடி. அப்போ எனக்கு காதில் விழுந்தது, என் அம்மா அப்பா ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. என்னது டைவர்ஸா அப்படிங்கிற மாதிரி ஷூயு கேட்குறான். ஆமாம், அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. அவங்க அம்மாவும் அப்பாவும் டைவர்ஸ் பண்ணுறதை பற்றி பேச அது எல்லாத்தையுமே வந்து ஊபி குட்டி பையனாக இருக்கும்போது கேட்டிருக்கான். என்னது டைவர்ஸா, நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி அப்பா கத்த, நீங்கள் டைவர்ஸ் பண்ண போறீங்களா அப்படின்னு ஊபி கேட்க, பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நீ பேசக்கூடாதுன்னு சொல்ல, அந்த லேடினால தான் நீங்கள் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி அப்பாவை பார்த்து ஊபி கத்துறான். நீ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அம்மா சொல்ல, எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருப்பான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் மார்னிங் ஷூயு வந்து அம்மா பார்க்கறக்காக வர அங்கே இருக்க செக்யூரிட்டியை நின்றுட்டு இருக்காரு. அவன் என் பையன் தான் நீங்கள் போங்கன்னு சொல்ல, ஏண்டா நீ வரதா இருந்தா சொன்னா நான் கார் கூட அனுப்பியிருப்பேன்ல, எதுக்குடா சைக்கிளில் வந்த அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்க, ஒன்றும் இல்லை உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஷூயு அப்படியே அம்மாட்ட மீட் பண்ணுறதுக்காக போகிறான். அம்மா நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தா இந்த எல்லா ஃப்ரூட்ஸும் உனக்காக தான், என்ன வேணுமோ சாப்பிடுன்னு சொல்ல, நீ என்னை பார்க்க இங்கே வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, நான் உங்ககிட்ட பேசணும், ஏன் இந்த வீட்டை நீங்கள் இன்னும் டெக்கரேட் பண்ணாமல் இருக்கீங்க, அதாவது ரீ டெக்கரேட் பண்ணாமல் இருக்கீங்க, அப்படியே பழையபடி இருக்குன்னு சொல்ல, இது நல்லா தானே இருக்குது, ஒன்றும் இல்லை, இந்த ஃபர்னிச்சர் எல்லாமே வேல்யூ தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. ஒரு மாதிரி இருக்குது ஷூயுக்கு, எல்லாமே ஓகே தான், பட் உங்களோட லைஃப்பில் நீங்கள் வந்து புதுசாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏன் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணாமல் இருக்கீங்க, எல்லாமே அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு உங்களுக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அம்மாவை பார்த்து கேட்குறான். அம்மாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே ஏதோ சொல்லலான்னு வரான். இல்லை நான் அடுத்தவங்கள பற்றி யோசிக்கிறேன், இந்த இடம் வந்து ஜஸ்ட் வந்து உன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடு அவ்வளோதான், ஆனால் இந்த வீடு வந்து அவங்களுக்கு வீடு மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு லவ், இதில் நிறைய லவ் இருக்குது, ஊபியோட அம்மாவோட லவ் இது ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ வரைக்கும் சரி கல்யாணம் பண்ணாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்னை ஒய்ஃபாக ஏற்றுக்கல, அவரோட லைஃப் ஃபுல்லாகவே ஊபியோட அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அது எனக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அடுத்தவங்களோட இடத்துக்கு வரணும்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாரோ அவங்களோட எல்லா ஸ்டோரியுமே இந்த ஃபர்னிச்சரில் கூட இருக்கும். ஸோ அவங்களோட லவ் எல்லாமே இருக்கும். அவங்க இந்த இடத்த விட்டு போனால் கூட நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கல, ஏன்னா அடுத்தவங்க இடத்துக்கு நான் போகணும்னு எப்பயுமே நினச்சதே கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அம்மா அழுக அப்படியே டிஷ்யூ எல்லாம் எடுத்து கொடுக்குறான். அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அம்மா. ஷூயு பார்க்கறதுக்கு ஷூயு ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்கான். அப்படியே அமைதியாக இருக்கு. உண்மையாக சொன்னால் உண்மையாக அவர் என்ன லவ் பண்ணவே கிடையாது. அவர் லவ் பண்ணுற அந்த பர்சன் வந்து அவங்க நான் இல்லை, அதாவது ஊபியோட அம்மா தான் சொல்லிட்டு அம்மா ஃபீல் பண்ண, சேம் டைம் ஊபியும் தியாவும் இங்கே அப்படியே ஃபன் கேம் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஷூயு வரான். எங்கடா போன நீ அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை சும்மா தான் ஒரு வேலை இருந்தது போயிட்டு வந்தேன்னு சொல்ல, என்னை எதுக்கு இங்கே வர சொன்னேன், விளையாடத்தான் வர சொன்னேன்னு ஊபி சொல்கிறான். இதுக்கு முன்னாடி நான் விளையாண்டதே இல்லை, விளையாடுறதெல்லாம் ஒரு பெரிய இதே இல்லை, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ஊபி கூப்பிட ஷூயு அமைதியாக உட்காந்துருக்கான். இப்பெல்லாம் நீ வர வர ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குடா, என்னன்னு தெரியல, அதனாலதான் உன்னை ரிலாக்ஸ் பண்றதுக்காக வர சொன்னேன், வா அப்படின்னு சொல்லி ஷூயு கூப்பிடுறான். இல்லை வரலன்னு சொல்ல ஊபியை பிடிச்சி அப்படியே எட்டி ஒரு உத விட அவன் அப்படியே போறான். அப்புறம் ஜம்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படியே ஜாலியாக விளையாண்டுட்டே இருக்காங்க. ஸோ ஷூயுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கு. அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பக்கம் விளையாண்டுட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் தியா இருக்கா.
3 பேரும் ரொம்ப ஹாப்பியாக விளையாண்டுட்டே இருக்க அப்படியே ஷூயோட மைண்டு ஃபுல்லாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கு. அம்மா கிட்ட பேசின எல்லாமே அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வர்ற மாதிரி இருக்கு. நீ என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாமே வந்து உண்மை, நான் உண்மையை உன்கிட்ட சொல்கிறேன், நான் யாரையுமே வந்து அஃபெக்ட் பண்ணணும்னு நினைக்கலன்னு சொல்ல, அப்போ ஊபியோட அம்மாவோட டெத்துக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லையான்னு ஷூயு கேட்பான். அதெல்லாம் இல்லை, நான் எதுவுமே பண்ணலை, நீங்கள் கொஞ்சம் ஓவராக திங்க் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அப்படியே அம்மாவுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி பேசுகிறான். என் மேலே நீ அக்கறையாக இருக்கீல, அதுவே எனக்கு போதும், எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி அம்மா சொல்லியிருப்பாங்க. கொஞ்சம் அம்மா மேலே லைட்டாக பாசம் வந்த மாதிரி இருக்குது ஷோயுக்கு. அப்படியே அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கான். அப்புறம் இங்கே ஜாலியாக எல்லாரும் 3 பேரும் விளையாண்டுட்டு இருக்க, இங்கே 2 பேரும் பாக்ஸ்லாம் தூக்கி தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்க கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் ஷோயுக்கு. அப்புறம் பார்த்தா அடுத்த நாள் தான் காட்டுறாங்க. ஷோயுவும் அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் வந்து மிஸ்டர் ஊவை வந்து ஒரு பார்ட்டியில தான் மீட் பண்ணேன். அப்போ வந்து இந்த உலகம் ஃபுல்லாக வந்து நான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஒரு சிங்கர் தானே, அதனால நான் பாட்டு பாடிட்டு இருந்தேன். அப்போ அதிகமாக நான் யாரையும் மீட் பண்ணதே இல்லை. ஒரு ட்ரிப்பில் தான் நான் அவங்கள மீட் பண்ணேன், ஒரு கரோகே பார்ல. ஸோ அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் என்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்ல, என்னோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் கேட்டாருன்னு சொல்ல, அப்போ லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் மாதிரி உங்களை பார்த்தோன்னே அவருக்கு லவ் வந்துச்சான்னு சொல்லி கேட்க, ஃபர்ஸ்ட் நான் அவர் என்னோட இன்ஃபர்மேஷன் கேட்கும்போது நான் அப்படி தான் நினச்சேன். பட் அது அப்படி கிடையாது. அவரோட ஒய்ஃபோட பர்த்டேக்கு என்னை பாட்டு பாடுறதுக்காக மட்டும்தான் அவர் கூப்பிட்டுருந்தாரு. ஓவரெல்லாம் திங்க் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அப்போ தான் எனக்கே புரிஞ்சுது. ஸோ அப்போ நான் வந்து பாட்டும் பாடினேன். அவங்களோட ஃபேவரட் சாங் சொல்லி அந்த சாங் பாட சொன்னாங்க, நான் பாடினேன். அதுக்காக தான் அவங்க என்னை இன்வைட் பண்ண வந்தாங்க. மற்றபடி வேற ரிலேஷன்ஷிப்லாம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. ஷூயுக்கே கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. அப்படியே எதுவும் யோசிச்சிட்டே இருக்க, நீ என்ன யோசிக்கிறங்கிற மாதிரி அம்மா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் யோசிக்கிறேன்னு சொல்ல, அப்புறம் நான் வேணும்னு யாரையுமே வந்து செட்யூஸ் பண்ணணும்லாம் எப்பயுமே நினைக்கல. பட் எல்லாரும் வந்து நான் அவரை செட்யூஸ் பண்ணேன் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ அவங்க ஒய்ஃபுக்கு நான் பாட்டு பாடினது ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுக்காக எனக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்க ரூம் ஃபுல்லாக நிறைய ஹேண்ட் ஒர்க் பண்ண ஆர்ட் எல்லாமே இருக்குது. அவங்க ஒர்க்லாம் இதாக பிடிக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ உன்னோட பர்த்டே வருதுன்னு தெரிஞ்சுதான் உன் அப்பா கிட்ட கேட்டு ஒரு ஃபோட்டோ வாங்கினேன். அந்த ஃபோட்டோ வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன்னு சொல்ல, அதான் நடந்ததா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம், நீங்கள் 2 பேரும் ப்ரைவேட்டாக வேறு எதுவும் மீட் பண்ணதே இல்லையா அப்படின்னு சொல்லி ஷூயு கேட்குறான். இல்லை, நாங்கள் நார்மலாக பேசிக்கிட்டோம் அவ்வளோதான், மற்றபடி எங்களுக்கு வேறு எதுவுமே இல்லை. அப்படி ஏதாவது இருந்தாலும் நான் ஒத்துக்குவேன்ல, அவங்கக்கிட்ட எனக்கு எந்த ஒரு மோட்டிவும் கிடையாது. நான் அவர்கிட்ட ஃபஸ்ட்டு வந்து கான்டாக்ட் பண்ணவே இல்லை. நான் இந்த சுச்சுவேஷனை எனக்காக யூஸ் பண்ணிக்கணும்னு நான் நினச்சதே இல்லை. பட் நான் வந்து தனியாக இருக்கும்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. திடீர்னு யாருமே என்னோட லைஃப்பில் வரல. யாராவது வருவாங்களான்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப தான் அவர் வந்தார். அதாவது அப்போ வந்து அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒருத்தர் வந்து எனக்கு கூட இருக்கே அப்படின்னு ஆசைப்பட்டார். என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னார். ஸோ சிங்கிள் உமனாக இருக்க எனக்கு வந்து என்ன தோணி இருக்கும் அந்த டைமில், சரி எனக்குன்னு ஒருத்தர் கிடச்சிருக்காரு, சரி நம்ம அவங்க கூட லைஃப் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேனே தவிர மற்றபடி யாரையுமே நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பழி வாங்கணும், அதாவது அவங்க இடத்துக்கு நான் போகணுங்கிறதுக்காக நான் எதுவுமே திங்க் பண்ணவே இல்லை, நான் எதையுமே மாற்றவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்லிகிட்டே இருக்காங்க. உங்கள் 2 பேருக்கு இடையில இதுக்கு முன்னாடி வேற கான்டாக்ட் எதுவும் இல்லையா, கம்பெனியில் உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தாங்களே அப்படிங்கிற மாதிரி ஊபி ஷூயு சொல்கிறான். அதெல்லாம் இல்லை, அதாவது ஊபி வந்து அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்திருக்கான். எனக்கு அவங்களுக்கு இடையில எதுவுமே இல்லை. அவங்க கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணனே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அப்படி நான் இருந்து எங்கள் ரெண்டு பேருக்கு அஃபேர் இருக்க மாதிரி இருந்தால் அவங்க அம்மா என்னை அந்த கம்பெனியில் வச்சிருப்பாங்களா? கண்டிப்பாக வச்சிருக்க மாட்டாங்க. நான் அந்த கம்பெனியில் ஒரு ரிசப்ஷனிஸ்ட் அவ்வளோதானே தவிர மற்றபடி எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே கிடையாது. அவங்களும் என்னை பற்றி இந்த மாதிரி நினச்சதே இல்லை. பட் மற்றவங்க தான் எங்களை பற்றி அந்த மாதிரி பேசினாங்களே தவிர அவங்க இறந்து போகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எந்த ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்பும் இருந்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஷோயுக்கு. யாரை நம்புறதுன்னு அவனுக்கு புரியவே இல்லை. ஒன்றுமே இல்லைன்னா அப்புறம் எதுக்கு டைவர்ஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க? என்னது டைவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்க, ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னு சொல்ல, அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, அந்த மாதிரி இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா இப்போ வரைக்குமே அவரோட எமோஷனல் ஃபுல்லாக அவங்க ஒய்ஃப் மேலே மட்டும்தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் நினச்சிருப்பாங்க. அதை எப்படி டைவர்ஸ் பண்ணணும்னு நினைப்பாரு? இப்போ வரைக்குமே அவங்க எக்ஸ் ஒய்ஃப் மேலே தான் அவரோட மொத்த லவ்வுமே இருக்குது. அந்த லவ் வந்து யாருனாலையும் மாற்ற முடியாது. உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு கூட ஜெலசிவாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ அழகாக ஒருத்தர்னால லவ் பண்ண முடியுமா அவங்க ஒய்ஃபை அப்படின்னு. ஸோ அந்த பர்சன் வந்து அவ்வளோ அழகாக அவங்க ஒய்ஃபை இன்னுமே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. லவ் பண்ணுற பர்சன் அவங்க தான், நான் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சும்மா தான். ஒரு வேளை ஊபி அதை தப்பாக புரிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. ஷூயுக்கு ஷாக்காக இருக்குது என்னதுன்னு. ஸோ எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு நாள் கம்பெனியில் வந்து நிறைய டென்ஷன் போயிட்டே இருந்தது. அந்த டைமில் வந்து ஹெல்ப் பண்ணேன் நான் அவங்களுக்கு. அதாவது கம்பெனியில் போயிட்டு இருக்க அந்த ப்ராப்ளத்தை வந்து நான் சால்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்ல, என்னது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, என்ன பிரச்சனைலாம் எனக்கு சரியாக தெரியல. பட் ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்தப்ப அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ நான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக போனேன். அதாவது அவங்க மென்டலாக ரொம்ப அஃபெக்ட் ஆன மாதிரி இருந்தது. ஸோ ஆறுதலாக இருந்தேன் அப்படின்னு சொல்ல, அம்மா அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஷூயு கூப்பிட, என்ன அம்மான்னு கூப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னல் ஆயிடுச்சு அம்மாவுக்கு. அப்படியே ஒரு மாதிரி அமைதியாக இருக்க, நான் உனக்காக கண்டிப்பாக எல்லாமே சொல்லுவேன், சொல்லு உனக்கு என்ன வேணும் சொல்லு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஷூயுக்கு. நீங்கள் முதல்ல இன்வெஸ்டிகேட் பண்ணி சொல்லுங்கள், அந்த கம்பெனியில் என்னதான் ப்ராப்ளம் வந்தது, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் பிரச்சனை வந்தது நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். ஸோ அதுக்கப்புறம் அந்த சீனை கட் பண்ணிட்டு ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாருமே கிளாஸை கவனிச்சிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஷூயுக்கு மட்டும் மைண்டு ஃபுல்லாக அம்மா கிட்ட பேசினதை பற்றியே தான் அந்த நினப்பு போயிட்டே இருக்குது. அதை பற்றியே திங்க் பண்ணிட்டே இருக்குது. டீச்சரை வந்து கொஸ்டின் கேட்குறாரு. எல்லாருமே கை தூக்குறாங்க. டே நீ கை தூக்க மாட்டியாடான்னு போக்வாங் கேட்குறான். நான் எப்படியே கையை தூக்கி எனக்கு பதில் தெரியும்னு சொன்னா கூட சார் என்னை ஸ்கிப் பண்ணிட்டு மற்றவங்க கிட்ட தான் கேட்பாரு. அதனால நான் சொல்ல மாட்டேன், நான் கையெல்லாம் தூக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அமைதியாக இருக்கான் ஷூயு. அவனுக்கே ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கு. அம்மா கிட்ட பேசினதே யோசிச்சுட்டே இருக்கானா. அப்புறம் அம்மா வந்து ஆஃபீஸில் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் அவங்க கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறது தான் காட்டுறாங்க. ஸோ அந்த பிரச்சனை ஏன் வந்தது, எதனால வந்தது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு ஷூயுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. நான் எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டேன், நீ வந்து என்னை மீட் பண்ணு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ண. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு ஷூயுக்கு. நிம்மதியாக இருக்குது. ஃபோனை பார்த்துட்டு சிரிச்சுட்டே இருக்க டீச்சர் கரெக்டாக ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. அதுவும் ஷூயு கிட்ட கேட்க ஷூயு டக்குன்னு எந்திரிச்சு நிற்கிறான். என்ன பதில் சொல்ல போறான்னு போக்வாங் பார்த்துட்டே இருக்கான். அவன் அந்த கொஸ்டினுக்கான பதிலை நல்லா சொல்லிடுறான். அவனுக்கே ஷாக்காக இருக்கு. அடப்பாவி, பார்த்தா கிளாஸே கவனிக்கல, டக்கு டக்குன்னு பதில் சொல்றானே, நான் மட்டும் இவனை மாதிரி பிரைன்ல இருந்தேன்னா எப்படி இருக்கும், பரவாயில்ல விடு, நான் ஹேண்ட்ஸமாக இருக்கேன்ல, அதனால அதுவே எனக்கு போதும், அதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி லூஸ் மாதிரி அவன் எதோ உளறிட்டு இருக்கான்.
இவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஷூயுக்கு. அப்புறம் கிளாஸ் முடிஞ்சோடனே ஊபிக்கிட்ட போய் சொல்கிறான், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் லஞ்ச் டைம் வரமாட்டேன், நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் அம்மாவை மீட் பண்ணுறதுக்காக ஷூயு வரான். இவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுமா அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு தேவையான எல்லாமே நான் கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே இருக்கு, நீ என்கிட்ட கேட்கும்போது அது எப்படி நான் உனக்கு கேட்ட வேலையை செய்யாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, சரி அதெல்லாம் இருக்கட்டும், சென்டிமெண்ட்டாக பேசுறதை விடுங்க, ப்ளீஸ் பாயிண்ட்டுக்கு வாங்கன்னு சொல்ல, இதோ ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி பேக்லேருந்து ஒரு பேப்பர் எடுத்து தராங்க. இந்த இதில் எல்லா டீட்டெயில்ஸ் இருக்குது, அன்னைக்கு கம்பெனியில் என்ன பிரச்சனை வந்தது அப்படிங்கிறக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்குது, நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஷூயு கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து ஒரு ஃபார்மசிட்டிக்கல் மாதிரி ஒரு கம்பெனி. அதாவது ஷார்ட்டாகவே அது என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். அதாவது அது இவங்க வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த பிஸ்னஸ் வந்து இந்த மருந்து சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ். அதுக்கான டீலர்ஷிப்பை இவங்க எடுத்திருப்பாங்க. அந்த மருந்தை குடிச்சு சில பேருக்கு அஃபெக்ட் ஆயிருக்கும். அதாவது அவங்களுக்கு என்ன சொல்றது, பிரச்சனை வந்திருக்கும். அந்த ப்ராப்ளத்துக்கு காரணம் இவங்க கம்பெனி தான் அப்படிங்கிற மாதிரி கேஸ் போட்டிருப்பாங்க. அந்த கேஸை வந்து கிளியர் பண்ணது வந்து அவங்க அம்மா. அதாவது அவங்க அம்மா வந்து நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது நடந்து கொஞ்ச நாள்ல ஒரு 2-3 நாள்ல தான் இவங்க அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவங்க அம்மா இறந்து போயிருப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸை பற்றி எல்லாம் அம்மா கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு ஷூயுக்கு டவுட்டாக இருக்குது, அப்போ இதுதான் நடந்ததா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆமாம் இவ்வளோ தான் போயிட்டு இருந்தது, இதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, பட் அதனால கண்டுபிடிக்க முடியல. அந்த டைமு ஊபியோட அங்கிள் தான் ஹெல்ப் பண்ணாங்க, செகண்ட் அங்கிள் அப்படின்னு சொல்ல, மோவோட அப்பாவான்னு கேட்க, இல்லை அவர் இல்லை, இது வேற ஒரு அங்கிள் அப்படின்னு சொல்ல ஷாக்காக இருக்கு ஷோயுக்கு. என்னதான் நடந்தது, இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான். அவரை பார்க்கறது அவ்வளோ ஈஸி கிடையாது, என்னால் கூட அவரை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்லியிருப்பாங்க. சரி இப்போதைக்கு இந்த டீட்டெயில்ஸ் எனக்கு போதும், நான் இதை வச்சுட்டு கண்டுபிடிக்கிறேன், இதுக்கு மேலே ஏதாவது உங்களால் முடிஞ்சால் எனக்கு கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சரி நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டான் ஷோயு. அப்புறம் அம்மா மறுபடியும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட கேட்க, அந்த செகண்ட் அங்கிள் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. அவ்வளோ ஈஸியாக அவங்க அங்கிள் எல்லாம் போய் பார்க்க முடியாது. அதாவது அவர் ரொம்ப ரிஸ்கானவர், அவர் அதிகமாக யாரையும் கான்டாக்ட் பண்ண மாட்டார், ஈஸியாலாம் யாருமே வந்து போய் பார்க்க முடியாது, இன்க்ளூடிங் ஊபியோட அப்பா கூட நினச்ச உடனேலாம் போய் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவங்க அட்ரஸ்லாம் வேணும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்க, அட்ரஸ் நான் தரேன், ஆனால் நீங்கள் அங்கே போய் பார்க்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் அவங்களோட ஒய்ஃப் அப்படின்னு தெரிஞ்ச, இப்போ புது ஒய்ஃப்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களை பார்க்க விட மாட்டாங்க, அவங்க சிஸ்டரோட டெத்துக்கு காரணம் நீங்கன்னு கூட அவங்க நினச்சிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அம்மாவுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, எப்படி தான் அவர் போய் மீட் பண்ண முடியுங்கிற மாதிரி அவங்க திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு அம்மாவுக்கும் புரியல. அந்த ஆள் சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அடுத்து இங்கே நம்ம தியா பாப்பா தான் ஏதோ ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. கரெக்டாக ஊபி வரான். என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஹெல்ப் பண்ணவா? தேவையில்லை, நானே பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகே, அப்போ நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி பக்கத்தில் பார்த்தா அந்த புக் இருக்குது. அதாவது இவன் இந்த பிஎல் ஸ்டோரி மங்கா மாதிரி ஒரு புக் இருக்கும், எடுத்துகிட்டு வந்துருப்பாங்க, அந்த புக் அங்கே இருக்குது, நாவல், சாரி நாவல். அதை பார்த்துட்டு அடிப்பாவி இதைத்தான் நீ படிச்சுட்டு இருந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஆமா ஆமான்னு சொல்ல, இதுக்கப்புறம் இதெல்லாம் நீ படிக்கக்கூடாதுன்னு சொல்ல, நான் ஆல்ரெடி படிச்சு முடிச்சுட்டே ரொம்ப நாளைக்கு முன்னாடி, உனக்கு வேணும்னா நீ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தியா பாட்டுக்கு உட்காந்துருக்க ஊபிக்கு சிரிப்பா இருக்கு. சரி ஓகேன்னு புக்கை தூக்கிட்டு அந்த பக்கம் போறான். சேம் டைம் ஷூயு தான் காட்டுறாங்க. ஷூயு வந்து அந்த கம்பெனியை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். இன்டர்நெட்லேயாவது பார்க்கலாம், இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி அவன் இன்டர்நெட்லேயும் லேப்பில் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்க்குறான். பட் அவனுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கல அந்த கம்பெனியை பற்றி. என்னதான் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அவனுக்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. அதுக்குள்ளே அங்கேருந்து நம்ம சார் ஊபி வேற, டே வாடா டான்ஸ் பண்ணலான்னு கூப்பிட, இதோ வரேன்னு சொல்லிட்டு டக்குன்னு மூடி வச்சிட்டான். என்னடா பண்ணிட்டு இருந்த? ஒன்றும் இல்லை, சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்ல, சரி டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணும், ரெண்டு பேருக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து தியா வந்து சொல்கிறா. டான்ஸ் வேறையா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்கு அவனுக்கு. சீக்கிரம் போங்க போங்க ஷூயா அண்ணா போய் ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்ல, டே வாடா அப்படின்னு சொல்லி ஊபி அவனை இழுத்துட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் நைட்டு ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இதை டீட்டெயில்ஸ் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி ஷூயு அதை பார்த்துட்டே இருக்க, இது 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இது எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும், அந்த கம்பெனியில் ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்கு, என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே ஷூயு உட்காந்துருக்க, ஊபி வேக வேகமாக அங்கே வரான். டே என்னடா பண்ணிட்டு இருக்க, உனக்காக ஒரு நாவல் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்ல, எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் தூங்க போறேன் போன்னு சொல்லிட்டு வேணும்னே பெட்ஷீட் இழுத்து போட்டு அப்படியே ஷூயு படுத்துட்டான். ஊபிக்கு டென்ஷனா இருக்கு, இந்த புக்கு கொடுக்கலான்னு வந்தா இவன் என்னடா இவன் பாட்டுக்கு படுத்துட்டானே அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் அவனை பார்த்துட்டே இருக்க, சரி சரி இப்பெல்லாம் என்னால் படிக்க முடியாது போ போ அப்படின்னு சொல்லிட்டான். என்னமோ நடக்குது ஏன்னு தெரியல, இவன் என்கிட்ட மறைக்கிறானே அப்படிங்கிற மாதிரி வேணான்னு சொல்லிட்டா நாவலை ஃபீல் பண்ணுவ சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஊபி போயிட்டான். அதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.